அதாவது செயலுக்கேற்ற கூலிதான் கிடைக்கும். யாரெல்லாம் தங்களுடைய பெற்றோர்களை நிந்திக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழுகிறார்களோ நிச்சயமாக அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களை நிந்திப்பார்கள். இதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். பெற்றோரை நிந்திக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நிந்திப்பார்கள், உங்களை நோவினை செய்வார்கள், உங்களை கஷ்டப்படுத்துவார்கள், உங்களை அவமானப்படுத்துவார்கள், உங்களை திட்டுவார்கள். இது நடக்கும். தேவை என்றால் இவ்வாறு செய்யக்கூடிய பெற்றோர் இந்த செய்தியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்யக்கூடிய பிள்ளைகள் கண்டிப்பாக இந்த செய்திகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் முதுமை அடையும் போது உங்களுடைய பிள்ளை உங்களை தூக்கி வீசுவான். எனவேதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவர்கள் முதுமை அடையும் போது நீ அவர்களோடு கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதே, அவர்களுக்கு சீ என்று ஒரு வார்த்தை நீ சொல்லாதே, உஃப் என்று நீ சொல்லாதே. அந்த நேரத்தில் தான் அவர்களுக்கு ஆறுதல் தேவை, அரவணைப்பு தேவை, உன்னுடைய பாசம் தேவை, உன்னுடைய அன்பு தேவை. எனவே அவர்களுக்கு நீ, அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீ துரத்தவும் வேண்டாம், சீ என்று சொல்லவும் வேண்டாம், துரத்தவும் வேண்டாம். டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க, டோர்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த டோர்ச்சரை பார்த்து, அந்த டிஸ்டர்பன்ஸை பார்த்து நீங்கள் வீட்டை விட்டு போய்விடுங்கள், எல்டர்ஸ் ஹோமுக்கு, முதியோர் இல்லத்திற்கு போய்விடுங்கள் என்று பெற்றோரை துரத்தி விடாதீர்கள். உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். வக்குல் லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான சங்கையான மரியாதையான வார்த்தைகளை அவர்களுக்கு நீங்கள் பேசுங்கள். அல்லாஹ் அக்பர். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆன் வசனம் ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் கட்டாயமான ஃபர்து ஐனாகிய குர்ஆன் வசனமாகும். பின்பற்றுவது ஃபர்து ஐனாகும். எவ்வளவு யதார்த்தத்தை அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான் என்று பாருங்கள். உங்களுடைய பெற்றோர் முதுமை அடைந்து விட்டால் சீ என்று சொல்ல வேண்டாம், அவர்களை நீங்கள் துரத்த வேண்டாம், கண்ணியமாக மரியாதையாக அவர்களோடு பேசுங்கள். வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கம், ரஹ்மத் என்றால் இரக்கம், அன்பு, கருணை. அன்பு, இரக்கம், கருணை என்கிற இறக்கையை அவர்களுக்கு நீ தாழ்த்து. சுப்ஹானல்லாஹ்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹிஜ்ரத் செய்வதற்காக வேண்டி வருகிறார். வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் ஹிஜ்ரத் செல்வதற்காக வந்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய பெற்றோர் அழுது கொண்டிருக்கிறார்கள் நான் போவதை வைத்து என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், திரும்பி போ, போய் அவர்களை நீ அழ வைத்தது போன்று சிரிக்கவே என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நபித்தோழர் ஜிஹாத் செய்வதற்காக வேண்டி வருகிறார். வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் ஜிஹாத் செய்ய வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள், உன்னுடைய பெற்றோர் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னபோது, உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னபோது, அவருடைய பாதத்தை நீ பற்றி பிடித்துக்கொள், அங்கே சுவர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அளவுக்கு இஸ்லாம் பெற்றோரோடு நடப்பதை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. எனவே சிம்பிளாக எடுக்க வேண்டாம். உங்களிடத்தில் வந்திருக்கிற கல்வி, உங்களுக்கு வந்திருக்கிற இப்போது இருக்கிற இமேஜ், உங்களுக்கு வந்திருக்கிற மனைவி, உங்களிடம் இருக்கிற பொருளாதாரம், எல்லாவற்றுக்கும் ஏணியாக இருந்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்தான் என்பதை நீங்கள் மறப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நீங்கள் இழிவை சந்திப்பீர்கள். மறுமையிலே கடுமையான வேதனைக்கு நீங்கள் உள்ளாக்கப்படுவீர்கள். எனவே இந்த நிலைக்கு கொண்டு வந்த உங்களுடைய பெற்றோரை நீங்கள் எப்போதும் கண்ணியப்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும் என்பதிலே கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.